மூணாறில் BJP panchayat committee தலைவர் பாலுவின் தலைமையில் மூணாறில் ஆட்டோ டாக்ஸி ஓட்டுநர்களை வஞ்சித்த LDF அரசை கண்டித்து எதிர்ப்பு போராட்டம் நடத்தப்பட்டது. BJP Devikulam மண்டல தலைவர் அழகுராஜா போராட்டத்தை துவக்கி வைத்தார். மூணாறில் BJP panchayat committee தலைவர் பாலுவின் தலைமையில் மூணார் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் ஓட்டுநர்களை வஞ்சிக்கக்கூடிய LDF அரசிற்கு எதிராகத்தான் எச்சரிக்கை போராட்டம் நடத்தப்பட்டது. போராட்டத்தை தேவிகுளம் மண்டல தலைவர் அழகுராஜா துவக்கி வைத்தார்.
டூரிஸ்டுகளை மட்டும் நம்பி வாழ்க்கை நடத்தக்கூடிய ஓட்டுநர்களை, அவர்களது வாழ்வாதாரத்தை, அவர்களுக்கு தேவையான தற்போது இருக்கக்கூடிய LDF அரசும் அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மூணார் பஞ்சாயத்தும் இங்கு இருக்கக்கூடிய ஓட்டுநர்களை மிக பெரிய அளவிலே துன்புறுத்தக்கூடிய சூழ்நிலை தான் உள்ளது. அவர்களுக்கு இந்த பகுதியிலே ஓட்டுநர்களுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கி அவர்களது வாகனங்களை அதற்கு தேவையான வாகன பார்க்கிங் வசதி, ஆயிர லட்சக்கணக்கான ஏக்கர் பூமி டாட்டாவின் கையில் இருக்கும் பொழுது இங்கு இருக்கக்கூடிய வாகன ஓட்டுநர்கள், அதன் உரிமையாளர்கள்.
போராட்டத்தில் தலைவர்களான காந்தகுமார், கதிரேசன், ரமேஷ், அபிமன்யு போன்றவர்கள் உரையாற்றினர். லட்சுமணகுமார் வரவேற்புரையும் சுபாஷ் நன்றி உரையும் ஆற்றினார். News bureau, Munnar.